رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால் அன்பிக்கினிய ஈமானியர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த தவாசி தௌவா நிலையத்தினூடாக வழங்கப்பட்டு வரக்கூடிய ரியாலுஸ் ஸாலிஹீன் தொடரிலே 88வது ஹதீஸினூடாக நற்செயல்கள் போட்டியிடல் என்ற பாடத்தினூடாக இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் தெரிவு செய்து தொகுத்து தந்த அந்த ஹதீஸ்கள் வரிசையிலே 88வது ஹதீஸினூடாக இன்றைய தினம் உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய ஹதீஸ் பொது சொத்து விடயத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரப்படுத்திய ஒரு விஷயம் சம்பந்தமான ஒரு செய்தியை இன்றைய சிந்தனையாக பதிவு செய்யலாம் என்று ஆசைப்படுறேன். அந்நபி சர்வா அல்ல சிர்வா ரெண்டு வகையிலையும் சொல்லுவாங்க. உக்பத் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால் صليت وراء النبي صلى الله عليه وسلم بالمدينة العصر فسلم ثم قام مسرعا فتخطى رقاب الناس إلى بعض حجر نسائه ففزع الناس من سرعته فخرج عليهم فرأى أنهم قد عجبوا من سرعته قال ذكرت شيئا من تبر عندنا فكرهت أن يحبسني فأمرت بقسمته. رواه البخاري. இந்த ஹதீஸ் உண்மையிலே உலகத் தலைவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடம் இருந்த தங்கம் பொது soththu அது ஞாபகம் வந்ததோடு நபிகளாருடைய நிலைப்பாடு எப்படி இருந்துன்ற சம்பந்தமாக சொல்லக்கூடிய ஒரு செய்தி. அபு சர்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உக்பத் பின் ஆமிர் அல் ஹாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்டிருந்து அறிவிக்கப்பட்ட செய்தி. அதாவது அபு சர்வா உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அசர் தொழுகையை தொழுதேன். தொழுது முடிஞ்சது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்தாங்க. சலாம் கொடுத்ததுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவசரமாக எழும்புறாங்க. மிக வேகமாக சலாம் கொடுத்தாங்க, எழும்பினாங்க. எழுந்து மக்களுடைய பிடரிகளை எல்லாம் தாண்டி தாண்டி மனைவிமார்கள் அறையை நோக்கி இமாமாக நின்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மக்களுடைய பிடரிகளை தாண்டி கொண்டு நபிகளாருடைய மனைவிமார்களுடைய அறைகளை நோக்கி, அறைகளில் ஒரு பெண் மனைவிமார்கள் அறைகளில் ஒரு அறையை நோக்கி போகிறாங்க. போய்த்து நபி சாசமாங்க போகிறத போகிறாங்க. இந்த அவசரத்தை நபித்தோழர்கள் கண்டு மக்கள் எல்லாரும் ஃபஃபஸி அன்னாஸ் ஆச்சரியப்பட்டாங்க, திடுக்கிட்டாங்க. பிறகு நபிசாசமாக மக்கள்கிட்ட திரும்பி வாராங்க. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவசரத்தை கண்டு மக்கள் ஆச்சரியத்தோடு இருக்கிறத நபிசாசமாக காண்றாங்க. உடனே உலக தலைவர் அந்த நிலைப்பாட்டை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அதாவது உடனே நபிசாசமாங்க அந்த மக்களோட அந்த முகத்தில் ஒரு கலக்கம், ஏ அல்லாஹ்வோட அவசரம் அழும்பிட்டு ஓடினாங்கன்ற ஒரு பதட்டம், ஒரு சிந்தனை இருக்கிறத நபிகளார் கண்டதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, தோழர்களே, என் வீட்டில் இருந்த ஒரு சிறிய ஒரு தங்கம், கொஞ்சம் அளவிலான, கொஞ்சம் சொற்ப அளவிலான தங்கம், அது pothu nithi, பொது சொத்து. அந்த தங்கம் என்ற ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது என் வீட்டில் இருக்கிறது எனக்கு மிச்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அது நினைவுக்கு வந்ததோடு அது என்னை தடுத்து நிறுத்திடுமோன்று நான் பயந்து அதை விநியோகிக்குமாறு நான் சொல்கிறதுக்காகத்தான் போனேன். பெய்த்து போய் என் மனைமார்கிட்ட அதை அவசரமாக பங்கு போட்டுடுங்கன்னு சொல்லிட்டேன்னு நபிகளார் திரும்பி வந்து சொன்னாங்க. இதில் வந்து திபிர் மின் திபிர், அதாவது இந்த அது அந்த அந்த அரபு சொல் என்ன சொல்றேன்னு சொன்னால், கொஞ்சம் திபிரில் கொஞ்சம் இருந்துச்சு என்று சொன்னால், அதாவது பொதுவாக இது வந்து உருக்கப்படாத அல்லது நாணயமாக மாற்றப்படாத தங்கம் அல்லது வெள்ளியை குறிக்கிறதுக்காக இந்த சொல் பயன்படுத்தப்படுது. இதில் வந்து இன்னும் ஒரு அறிவிப்பில் குந்து ரசூலா சொல்கிறாங்க, ஹலஃப்து ஃபில் பைத் திபிரான், என் வீட்டில் நான் கொஞ்சம் இந்த தங்கம் பொதுச்சொத்தாக சேர்த்து வச்சிருந்தேன், மின சதக்கா தர்ம பொருள் கிடைச்சதுலேருந்து, ஃபகர்ஹித்து அன் அபீத்தா, அந்த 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 பொருளை வீட்டில் வைத்து கொண்டு இரவை கழிக்கிறதுக்கு நான் வெறுக்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது. எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்தை பயப்படுறாங்கன்னு பாருங்க. இந்த சொத்து, இந்த பொது சொத்து, இது தங்கமாக அல்ல வெள்ளியாக ஏதோ ஒன்றாக இருக்கிற இந்த சொத்து எனக்குள்ள சொத்தல்ல. இந்த சொத்தை வச்சு கொண்டிருக்கிற நேரம் எனக்கு மவுத்துண்டு ஒன்று வந்துட்டால் வச்சுக்கப்பட அவசரமாக பிரித்து கொடுத்துருவோம் என்ற சிந்தனை, நல்ல விஷயங்களை போட்டி போடணும் அந்த உணர்வு நபிகளார் உள்ளத்தை அப்படி ஆட்கொண்டுச்சு. இதால தான் நபிகளார் போய் அவசரம் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து நபிகளார்ட்ட சொல்றாங்க, அதாவது உண்மையிலே என் வீட்டிலிருந்து இந்த பொதுச்சொத்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதை நான் பங்கிட சொல்லிட்டேன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்ற பாடங்கள் நிறைய. முதலாவது, நபிகளார் ஒரு மனிதர், அவர் அல்லாஹ்வோட தூதர். நபிகளார் ஒரு மனிதர், அல்லாஹ்வோட தூதர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹியை கொடுத்து அவர் அல்லாஹ் கண்ணியப்படுத்தினார். இவர் மனித பண்புல உச்சகட்ட பண்பு என்னன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வோட தூதராக இருந்தாலும் அவர் ஒரு மனிதராக இருந்தார். அவர் மனித பண்புன்றத்துல மிக முக்கியமாக இருந்தார். இவர் என்னன்னு சொன்னால், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அன்றாட காரியங்களை, தன் அன்றாட வேலை வெட்டிகளை ஒழுங்காக கண்காணிக்கக்கூடியவராகவும், எனக்கிட்ட இருக்கிற ஒரு தர்ம பொருளை அவசரமா விநியோகிக்கணும் அந்த உணர்வு உள்ள ஒரு சிறந்த ஒரு மாமனிதராக அவர் இருந்தார். இது ஏண்ட பொருள் அல்ல, இது ஏண்ட சொத்து அல்ல, இது யாருக்கும் சேர வேண்டிய சொத்து எனக்கிட்ட இருக்குது, இதெல்லாம் நான் அவசரமா சேர்த்து வச்சிரும், நல்ல விஷயத்துல போட்டு போட்டு அவசரமா இதை சேர வேண்டியவங்களுக்கு உரிய முறையில சேர்த்து வச்சுட்டோன்னு அந்த சிந்தனை நபிகளார்ட உள்ளத்தை ஆட்கொண்டிருந்தது இந்த ஹதீஸங்களை சொல்லுது. உண்மையிலே சதக்கா பொருட்கள், தர்ம பொருட்கள், ஜக்காத் பொருட்கள், சதக்கா பொருட்கள் அதாவது தர்ம பொருட்கள், ஜக்காத்துல தர்ம பொருட்கள், இதை வந்து தாமதிக்காம உடனே சேர வேண்டியவங்களுக்கு சேர்த்துடணும்னு இந்த ஹதீஸ்களை சொல்லுது. தர்ம பொருட்கள் வீட்டிலேயோ கையிலேயோ கடையிலேயோ பேங்கிலேயோ எங்க வச்சிருந்தாலும் அதை நாங்க உரிய ஆட்களுக்கு சேர்க்க வேண்டிய ஆட்களுக்கு சேர்த்துடணும் என்று இந்த செய்திகளை சொல்லுது. இதுல நாங்க கூடுதலான அவசரம் காட்ட வேணும் என்று இந்த ஹதீசங்களை சொல்லுது. உண்மையிலே இந்த பொருள் எங்கட கையில் இருக்க போக எங்கட மனசு சில நேரம் ஒரு ஆக்கிரமிக்கலாம். சில நேரங்கள் எங்கட வேலைகள் வரப்போக்கல, சரி இதை எடுத்து போடுவோமே, கொடுக்காமலா இருக்க போறோம், என் கையில் 5 லட்சம் ரூபாய் இருக்குது, அவசரம்னு வருது, தர்ம பொருள் சதக்கா பொருள், இதை கைமாத்துவோம், கொடுப்போம், பேங்கில் எடுத்து கொடுத்துடுவோம். அது அநியாயம் செய்யற நோக்கம் அல்ல. அதாவது நாங்கள் அதை வச்சு வேற ஏதோ செய்யறதுக்குள்ள நிலைமைகள் வந்துடலாம். இங்க என்ன சொன்னால், இந்த பணம் இந்த சொத்து எனக்கு களப்பட்டிடவே கூடாதுன்றதை இது அர்த்தம். நபிகளார் இதுக்காகத்தான் சரலாசமாக இதுல கூடுதலான அவசரம் காட்டுறாங்க. அது வீட்டில் இருக்க இருக்க ஒரு தேவை வரப்போக்க அதுல கொஞ்சம் கையை போடுவோம், அதில் கொஞ்சம் எடுப்புமான சிந்தனைகள் வர, இது மனித இயல்பு, மனித பண்பு. இதுகள் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் அல்லாடத்தோ சரலாசமாக திடுக்கிட்டு அவசரமா ஓடி போயிட்டு மக்கள் திடுக்கத்தோட பார்க்கிற அளவுக்கு நபிகளார் இந்த விஷயத்துல தீவிரம் காட்டினதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இது எந்த வகையிலும் கலந்துடப்படாதுன்றதுக்காக. இது உண்மையிலே மனிதன் உள்ளத்தை தடமாற்றத்தை ஏற்படுத்தலாம், வேற சிந்தனைகளை கொண்டு வந்துடலாம் என்ற சிந்தனைகள் அதில் இருக்கலாம். நபிகளாருக்கு அப்படி நடக்கல என்றாலும் பிற மக்கள் எங்களுக்கு அந்த சிந்தனைகள் வாரத்துக்குள்ள நிலைமைகள் நிறையவே இருக்கும். உண்மையிலே இந்த ஹதீசங்களுக்கு உலக விஷயங்கள்ல அல்லது ஏனைய விஷயங்கள்லையும் தான் பொருட்கள் அல்லாட பாதையில நாங்க செலவழிக்கிற விஷயத்துல எங்களுக்கு தடையாக இருக்கப்படாது. இந்த விஷயங்களை நாங்கள் அல்லாட பால செலவழிக்கிறது எங்களுக்கு தடையொன்று வந்துடப்படாது. செலவழிச்சிடோனும் கொடுத்துடோனும், இது எனக்குள்ளதல்லன்ற அந்த சிந்தனை வரணும்ன்றது இந்த ஹதீசங்களை சொல்லுது. அது கொஞ்சம் தங்கமாக இருந்தாலும் சரி, நிறைய சொத்தாக இருந்தாலும் சரி, தாமதப்படுத்தக்கூடாது. இந்த ஹதீஸ்ல முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், இமாம் முன்னுக்கு தொழுறத்தர் மக்கள் அப்படி கடந்து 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 பிடரிகள் அப்படி தள்ளி தள்ளி போறது அழகல்ல, நல்லம் இல்லை. அப்படி இங்க மக்களோட பிடர்களை தாண்டி செல்றது ஒரு அதபாக ஒழுக்கமாக நல்ல பண்பாக இல்லைன்னு சொன்னாலும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருந்தாலும் அவசர தேவை ஒன்று இருக்குமாக இருந்தால் அந்த நிலைமையில நாங்கள் தாண்டி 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 போறது பிழை அல்ல. அந்த நிலைமையில நாங்கள் தாண்டி தாண்டி போறது பிழை அல்லன்ற அந்த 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 நிலைமையை ரசூலுல்லாஹ் படிச்சு தராங்க. உண்மையில நாங்கள் ஒரு 200 பேர் தொழுகிறோம். தொழுத ஒருத்தர் திடீர்னு மற்றவங்க தாண்டி தாண்டி போறன்றது வந்து அவ்வளோ நல்லமல்ல, சரியா? ஹராம் அல்ல, பாவம் அல்ல, இது ஒரு ஒழுக்க மாண்புல சிறந்ததல்ல. இங்க நபிகளார் கற்றுத்தந்த முறை என்னன்னா, சலாம் கொடுப்பாங்க, திரும்பி உட்காருவாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அல்லாஹும்ம அன்த ஸலாம் இங்க சலாம், துஆ சம்பூர்ணம் நம்ம ஓதுவாங்க, நேரம் எடுத்திக்கிறாங்க. இங்க நபிகளார் ஒரு நாள் அப்படி எழும்பிட்டு போறாங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் என்னன்னு சொன்னால் பிடர்களை கடந்து ஒரு அவசரம் வந்தா போகலாம் என்று இந்த ஹதீஸங்களை சொல்றதையும் பார்க்கலாம். காரணம் இருந்தால் தாராளமாக போகலாம் என்று இந்த செய்திகளை சொல்லுது. உண்மையிலே இதே மாதிரி ஒரு இமாம் தொழுது முடிஞ்சதுக்கு பின்னால விரைவாக எழுந்து போக தேவை இருந்தால் விரைவாக போகலாம். சலாம் கொடுத்ததுக்கு பின்னால அவருக்கு என்ன சில அவசர வேலைகள் இருந்தால் மக்களை கடந்து சொல்ல போகையிலும் அதுக்கு இந்த ஹதீஸங்களை தாராளமாக ஒரு ஆதாரமான ஹதீஸாக இருக்கிறதுங்களை பார்க்கிறோம். கட்டாயம் சலாம் கொடுத்தொருத்தர் நீண்ட நேரம் இருக்கத்தான் வேணும்ன்றது இந்த ஹதீஸ்ல வரல. கட்டாயம் இருந்தா தான் அவர் சரியா செஞ்சிட்டார், எழும்பிட்டா பிழை செஞ்சிட்டாருன்றது இந்த ஹதீஸ்ல இல்லை. தாராளமாக அவசரம் தேவைகள் இருந்தால் எழும்பிட்டு போகலாம். இந்த ஹதீஸ் நபிகளார் சலாம் கொடுத்ததுக்கு பின்னுக்கால ஔராதுகள் துவாக்கள் ஓதி இருக்கிறாங்கன்றதை காட்டுது. ஏன்னா பழமையா ஓதினவங்க திடீர்னு ஒரு சேஞ்ச் வர வந்தா மக்கள் திடுக்கிட்டு போறாங்க. அப்ப இதை சொல்லுன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபர்லு தொழுகைக்கு பின்னால திக்ர்கள் துவாக்கள் ஓதி இருக்கிறாங்க. அவசரம் வந்த நேரம் அதெல்லாம் விட்டு போட்டுட்டு அவசரமாக அந்த வேலைக்கு போய்க்கிறாங்க, பிடர்களை தாண்டியும் போய்க்கிறாங்க என்ற செய்திகள் இந்த செய்திகளுக்கு சொல்லித்தருது. உண்மையிலே இது இன்னும் இந்த ஹதீஸ்ல நபித்தோழர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வரலாறுகளை நபிகளார எந்த அளவுக்கு உன்னிப்பா பார்த்திக்கிறாங்கிறது பெரிய ஒரு ஆதாரம். நபிகளார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சஹாபாக்கள் எந்த அளவுக்கு உன்னிப்பா பார்த்திக்கிறாங்கன்றதுக்கு பெரிய ஒரு ஆதாரம். மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தாராளமாக நெருங்கி பயம் இல்லாம கேட்கிற அளவுக்கு அவங்க இருந்தாங்க. திடுக்கிட்டு போனாங்க, சஹாபாக்கள் திடுக்கிடுறாங்க, ஆச்சரியமா பார்க்கிறாங்க, வேகத்தை பார்த்தாங்க. ரசூலுல்லாஹ் போனாங்க, திரும்பி வந்தாங்க, ஆச்சரியத்துக்கு கேட்காமலே விடைய சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்கறதுக்கு தயாரா தான் இருந்தாங்க. இங்க என்ன நடக்குன்னு சொன்னால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகளாருக்கிட்ட தோழர்கள் கேள்வி கேட்கறதுக்கு வெக்கப்படல, பயப்படல, அச்சப்படலன்றது எங்களுக்கு இந்த ஹதீஸ் மிக தெளிவாக சொல்லுது. இந்த ஹதீஸ்ல வந்து நாங்கள் சுருக்கமாக விளங்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னால், தர்ம பொருள்கள் ஏதேனும் இருந்தால் அது எனக்குள்ளதல்ல, அதை நான் அவசரமா பங்கிட்டுடணும். உலக விஷயங்களுக்காக அதாவது உலக விஷயங்களுக்காக அந்த சேர்க்கிற சொத்து செல்வங்கள் எங்களை வணக்கத்திலே இருந்து வழிபாடுகளிலிருந்து தடுத்திடப்படாது. தேவை ஏற்பட்டால் தாராளமாக அனுமதிக்கப்பட்ட விதிகளை பின்பற்றி அடிப்படை நோக்கங்களை கருத்தில் கொண்டு எங்களோட தேவைக்காக முன்னுரிமை கொடுக்கலாம் என்று இந்த ஹதீசுகளை சொல்லுது. நபித்தோழர்கள் கேள்வி கேட்கறதுக்கு வெக்கப்படலை என்றது சொல்லுது. ஒரு இமாம் அவசரத்துக்காக எழுந்து போகலாம் என்றது சொல்லுது. ஆக மொத்தத்தில் இந்த ஹதீஸ் அவசரமாக நல்ல செயல்கள் அவசரமாக ஈடுபடுவதுடைய மாண்பை உலகத்துக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. ஆகவே எனக்கிட்ட உங்களுக்கிட்ட பொது சொத்துக்கள் ஒப்படைக்கப்பட வேண்டிய அமானிதங்கள் என்ன சரி இருக்குமாக இருந்தால் இது ஏண்டதல்ல, இதை உரிய முறையில் நான் கொடுத்துள்ளோம் என்ற சிந்தனை எங்கள்கிட்ட இருக்க வேணும்ன்றதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லுது. வல்லவன் ரப்புல் ஆலமீன் அமானிதங்களை உரிய முறையில் பேணி, பொதுச்சொத்துக்களை உரிய முறையில் பேணி, அளப்பெரிய அருளை பெற்று அல்லாஹ்வுடைய விசாலமான சொர்க்கத்தில் வீறு நடைபெறக்கூடிய நல்லவர்கள் பட்டியலில் எம் எல்லோரையும் அல்லாஹ் தஆலா இணைத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.